ஐயா நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன்பா.
நல்லா இருக்கீங்களா? வாய்ஸ் கேட்குதா? யாருன்னு ஞாபகம் இல்லையா?
யார் ஞாபகம்?
ஆ ஞாபகம் இல்லை, நான் வந்து ஆயிடுச்சு அதனால்.
ரொம்ப நாள் ஆச்சு. இல்லை
ஆ ஆமாம் ஆமாம். சாப்பிட்டீங்களா?
இல்லைப்பா.
ஆ வெயில் இல்லாமல் எங்கன்னா ஒரு நாளாக எதனா நிற்க வேண்டியதானே? ஆ கொஞ்ச நேரம் உட்கார வேண்டியதானே? நேரில் விடவா?
ஆ
சரி வாங்க, இப்படி வாங்க. சாப்பிட்டீங்களா எதனா?
இல்லைப்பா, இல்லை சார்.
எதுவுமே சாப்பிட்லையா? சாப்பாடு எதனா வாங்கட்டா?
உட்கார வாட்டப்படாது, உட்காரதுக்கு சாப்பிட்றதுக்கு இடம் வாட்டப்படாதுங்கம்மா.
ஐயா வாட்டப்படலையா?
இங்கே பாருங்க.
சரி வாங்க.
இல்லை இல்லை, அந்த பக்கம் போயிடலாமா பின்னால்?
எந்த சைடு?
எங்கேயா நாயில் அந்த பக்கம் இல்லை.
நேரில். சரி கோயில் உள்ள உட்காந்துக்கிறீங்களா?
கோயிலெல்லாம் வேலைக்கு ஆகாது.
வேலைக்கு ஆகாதா? அப்படின்னா இதுதான் கொஞ்சம் வாட்டமாக இருக்குது. இருங்க இருங்க இருங்க, ஆள் வராங்க.
நிழல்ல சின்ன பாட்டிலில் தண்ணி கொடுத்தாங்க, அது குடித்தேன், அதோட காலி.
ஆ சரி சரி, நான் தண்ணி வாங்குறேன், நான் வாங்குறேன்.
என்னப்பா போகிறது?
வேறு எங்கேயுமே வாட்டம் இல்லையா ஐயா?
அதெல்லாம் ஆமாம்பா. அவர் வரலையா? கூட வர
அவர் வரலை, நான் மட்டும்தான்.
எங்கேயாவது வேலைக்கு போயிட்டாரா?
அவரா? அவர் கொஞ்சம் ஊருக்கு போக வேண்டிய வேலை இருக்குது, அதனால் போயிட்டார்.
ஊருக்கு போயிட்டார்.
ஆமாம்.
அந்த சைடு ஏதாவது நிழல் ஏதாவது பாருங்க.
ஆ அதான் அதான் ஐயா பார்க்குறேன். கோயிலேருந்து வராங்கல்ல, அப்படியே வரா மாதிரி தான் பார்த்துட்ருக்கேன். இது உள்ள ஒரு ஷீட்டு மாதிரி இருக்கு இங்கே, ஓகேவா?
ஆ
ஏன்னா வரவங்க போகிறவங்க தெரிவாங்க கண்டிப்பாக.
ஆ சரி பாருங்க.
ஆனால் நிற்கிற மாதிரி தான் இருக்குது, பரவாயில்லையா?
ஆ சரி பரவாயில்ல.
சரி வாங்க.
வாங்க வாங்க. ஆ ஆமாம், எப்படியாச்சும் கூட நில்லுங்க சரியா?
இங்கேயா?
நல்லது தான். நான் போயிட்டு சாப்பாடு எதனா இருந்தால் வாங்கினார், தண்ணியை வாங்கினார் சரியா?
ஆ சரிங்க. ஆ சரிங்க.
வெயில் இல்லை, போகிற வரவங்க தெரியுறாங்க சரியா?
ஆ ஆ
ஆனால் சாப்பிட வாட்டப்படாது, அதுக்கு மேலே ஃபுல்லாக வெயில் சரியா?
அதுதான்ப்பா. ஆமாம் ஆமாம். இங்கே சாப்பிட முடியாது.
இங்கே வச்சுக்கலாம், வச்சு ஓரளவு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கு. இருங்க, நான் வாங்கின்னு வரேன் சரியா?
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
அக்கா சாப்பாடு எவ்வளோக்கா?
70 ரூபாய் சார். மோர் மிளகா ஒன்று,
அந்த பிரிஞ்சிக்கா அது கட்டி தந்துடுறீங்களா? கட்டி தந்து, ஏன்னா அவர் சாப்பிட்றதுக்கு தான். ஒரு தண்ணி பாட்டில் பெருசு ஒன்று சாப்பிட்றதுக்கு, பெரியவருக்கு தான்.
அம்மா, இவனுக்கு ஒரு பிரிஞ்சு கொடு. என்னது ஊறுகாய்? ஸ்பூன்லாம் தண்ணி ஊத்துது. ஒரே கரண்டின்றதுனால வெறுப்பாகுது பாரு. ஸ்பூனு கட்டப்பையில இருக்கு, எடுத்துட்டு வா. கட்டப்பையில இல்லடா. கட்டப்பையில இருக்கு பாரு. அவங்களுக்கு வச்சு கொடுமா பிரிஞ்ச. வரமா, காசு வாங்கிக்கமா.
காசு அதில் அனுப்பிடுறேன். எவ்வளோக்கா அனுப்புனா? 70ஆ?
தொகையில் பை.
அனுப்பிட்டேன்.
என்னம்மா இது கட்டி ஊறுகாய் பிசினஸ் பண்றியா?
ஐயா ஐயா நீங்கள் பொறுமையாக கூட பை தருங்க.
ஆ ஆ ஆ
பையில் வைக்கிற சாப்பாடு நீங்கள் கொஞ்ச நேரம் பொறுமையாக கூட இடம் ஏதாவது வாட்டப்பட்டுச்சுன்னா கூட சாப்பிடுங்க சரியா?
ஆ வச்சிருங்க. ஆ ஓகேப்பா.
சாப்பாடு தான் சூடாக தான் இருக்குது.
ஆ சரி சரி.
இதுலேயே தண்ணி பாட்டிலு இதோ இருக்குது, தண்ணி பாட்டிலு இங்கே பாருங்க சரியா?
ஆ ஆ வச்சிருங்க. ஆ வச்சிருங்க.
உள்ளே வைக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ சரிப்பா.
கொஞ்ச நேரம் நில்லுங்க. கொஞ்ச நேரம் நின்றுட்டு இடம் வாட்டப்பட்டதுன்னு வச்சுக்கிங்களேன், அப்புறம் சாப்பிடுங்க சரியா? நீங்கள் கரெக்டாக ஆளுங்க போயிட்டு வர மாதிரி தான் இருக்குது சரியா?
ஆ ஆ ரைட்டுப்பா.
ஓகேவா?
ஆ ரொம்ப நன்றிங்க.
சரி இந்தாங்க.
ம்
இல்லை 100 ரூபா தான் இருக்குது இப்போதைக்கு என்கிட்ட சரியா?
பரவாயில்லப்பா.
அதை வச்சுக்கோங்க, உள்ளே உள்ளே எடுத்து வச்சுருங்க.
என்ன நீங்கள் எவ்வளோ செஞ்சுட்டு ஒன்றா.
<laughs> அதை விட நான் எப்போனா தானே வரேன், அதில் பிரச்சனை இல்லை எனக்கு. இது ஆளுங்க போயிட்டு வர இடம் தான் இது.
சரிங்க சரிங்க சரிங்க.
கொஞ்சம் வாட்டப்படாது சாப்பிட்றதுக்கு.
அதுதான் பார்க்குறேன்.
கொஞ்சம் நீங்கள் கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் கூட போயிட்டு நீங்கள் கொஞ்சம் கோயில் பக்கத்தில் கூட உட்காந்து சாப்பிடுங்க பொறுமையாக சரியா?
ஆ அவ்வளோதான். சரிப்பா.
அடுத்த தடவை வரும்போது நான் ஏதாவது முடிஞ்சால் பண்ணுறேன் ஓகேவா?
சரி. ஆ சரிங்க.
உங்கள் பேர்?
ஆ ராஜப்பன்.
ராஜப்பனா? எங்கள் வீடு உங்களுக்கு?
பொன்னேரிப்பா.
பொன்னேரியா? சரி, பத்திரமா இருங்க சரிங்களா?
ஆ ஆ சின்ன தண்ணி கொஞ்சம் சின்ன பாட்டிலாக இருந்தால் கூட வந்து.
போயிட்டு வரேன். இது ஆளு இப்போ குடிக்க வேணுமா?
ஆ அதுக்கு தான் இதை உடச்சிட்டோம்னா அப்புறம் பேஜாராகிடும்.
இப்போ வேணுமா குடிக்க? ஆ சரி இருங்க, நான் வாங்கின்னு வரேன்.
மாதிரி பார்க்கலாம்.
சின்ன பாட்டில் போதுமா?
ஆ, குடிக்கிறதுக்கு தான்.
சரி சரி. சின்ன பாட்டிலுங்க.
சின்ன பாட்டிலா?
ஆ
என்ன சின்ன பாட்டில்?
இந்தாண்ணா இந்தாண்ணா.
சரி, சாப்பிட்டு வரீங்களா?
அண்ணா
பேடிஎம்மில் 10 ரூபாய். இந்தாம்மா, 10 ரூபா.
ஐயா, நான் ஓப்பனே பண்ணிட்டேன் சரிங்களா?
ஆ ஆ சரிங்க.
தோருக்கு தோருக்கு குடிச்சிட்டு குடிங்க, கொஞ்சம் குடிங்க.
ஆ ஆ
நான் மூடி குத்துட்டு போகிறேன். ம் போதுமா?
போதும்ப்பா.
நாங்கள் இதை கையில் வச்சுக்கோங்க சரியா?
ஆ ரைட்டுப்பா. ரொம்ப ஆ சரிப்பா.
உள்ளே தான் வச்சுக்கிறேன் எல்லாமே, ஓகேவா? சரி பார்க்கலாம், போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வாங்க.
சரியா? பத்திரமா இருங்க. இங்கே ஆளுங்க வந்துன்னு போயிருந்தா இருக்காங்க, நீங்கள் அப்படியே நின்று கூட கேட்கலாம். சரி போயிட்டு வரேன்.
ஆ சரி.
இல்ல இல்ல, வேணாம் வேணாம்.